Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, ஜம்மு காஷ்மீர் பகுதியில் Pehalgam பகுதியில் உள்ள ஒரு சுற்றுலா தலத்தில் சுற்றுலாவிற்கு சென்றிருந்த 26க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை Pakistan ஐ சேர்ந்த LET அமைப்பிலிருந்து வந்த 4 தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றதன் காரணமாக தற்போது இந்தியாவிற்கும் Pakistan இற்கும் இடையே போர் மூளும் நிலை உள்ளது என்பதனை நீங்கள் அறிவீர்கள். நண்பர்களே, இந்த வீடியோவில் மிக முக்கியமான செய்திகள் உள்ளதால் சற்று அதிக நேரம் எடுத்துக்கொள்ளப்பட்டுவிட்டது. தயவுசெய்து இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படியும் லைக் செய்து கொள்ளும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து 5ஆம் நாட்களாக, இன்றுடன் 6ஆம் நாட்களாக தொடர்ந்து Pakistan தன்னுடைய பகுதியில் சிறிய துப்பாக்கிகளை வைத்து நமது இந்திய பகுதியின் மீது தொடர்ந்து அவர்கள் சுட்டு வருகிறார்கள். இதற்கு பதிலீடு கொடுக்கும் வகையில் நமது இந்திய இராணுவமும் தொடர் தாக்குதலை நடத்தி வருகிறது. இதுவரை இரண்டு பகுதியிலும் எவ்விதமான உயிர் சேதமும் ஏற்பட்டதாக தகவல்கள் இதுவரை கிடைக்கவில்லை. இவ்வாறு பல ஆண்டுகளாக, 36 ஆண்டுகளாக Pakistan நம் மீது தீவிரவாதிகளை அனுப்பி நம்ம நாட்டுக்கு பெருத்த சேதத்தை ஏற்படுத்தி வருவதால் இந்த முறை நடத்தக்கூடிய தாக்குதலானது மிக கடுமையாக இருக்க வேண்டுமென நமது நாடு முடிவு செய்துள்ளது. இதன் காரணமாக Pakistan ஐ தாக்குவதற்கு தற்போது நமது நாட்டின் முப்படைகளுமே தயார் நிலையில் உள்ளன. அதற்கான போர் ஒத்திகைகளை நமது உள்நாட்டிலே செய்து வருகிறது. இராணுவம் தனது பயிற்சிகளை ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது. கப்பல் படையானது ஏற்கனவே தனது சூரத் கப்பலிலிருந்து medium range surface to air missile என்ற மிசைலை சோதனை செய்து வருகிறது. அதே போன்று நமது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட விக்ராந்த் என்று சொல்லக்கூடிய விமானம் தாங்கி கப்பலும் தற்போது அரபிக்கடல் பகுதியில் கராச்சியை தாக்குவதற்காக தயார் நிலையில் உள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நமது விமானப்படையும் ஏராளமான பயிற்சிகளை செய்து அதிக தூரத்திற்கு பறத்தல் மற்றும் தனது விமானங்களிலிருந்து மிசைல்களை ஏவுதல், கண்காணிப்பு பணி செய்தல் போன்ற அனைத்து வகையான பணிகளையும் செய்து முப்படையிலுமே தற்போது Pakistan ஐ தாக்குவதற்கு தயாராக இருக்கின்றது நண்பர்களே. இதை கண்டு Pakistan மிகவும் நடுக்கத்தில் உள்ளது. நீங்கள் பார்த்தீர்களானால் நண்பர்களே, Pakistan இல் உள்ள அந்த அமைச்சர்கள் மற்றும் பிரைம் மினிஸ்டர் எல்லாமே ஒரே மாதிரியான பொய்களை கூறுகிறார்கள். Pakistan இன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்ன கூறுகிறார்கள் என்றால், ஆமாம், நாங்கள் கடந்த 30 ஆண்டுகளாக தீவிரவாதத்தை வளர்த்து வருகிறோம், அதற்கு சப்போர்ட் செய்கிறோம் என்று ஒருத்தர் கூறுகிறார்.
உள்துறை அமைச்சர் என்ன கூறுகிறார் என்றால், LET என்ற லஷ்கர் இ தைபா என்ற ஒரு தீவிரவாதமே இல்லையே Pakistan இல் என்று அவர் அவ்வாறு பொய் கூறுகிறார். சிந்து நதியின் நீர்வரத்தை நிறுத்தினால் அந்த நதி வழியாக எங்கள் நாட்டிற்கு இந்தியாவின் ரத்தம்தான் வந்து சேரும் என்று அந்த நாட்டின் இன்னொரு அமைச்சர் கூறி வருகின்றார். இவ்வாறு யாருமே பயந்து கொண்டு, இந்தியாவிற்கு பயந்து கொண்டு, இந்தியாவின் மீது பயத்தோடு இருந்தாலும் ஆனால் பொய்களை கூறுவதில் அனைவருமே ஒட்டுமொத்தமாக ஒன்றாக இருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த அமைச்சர்களெல்லாம் கொழுத்த பணக்காரர்கள். Pakistan மக்களுக்கு செல்ல வேண்டிய அனைத்து வகையான பொருளாதாரத்தையும் தனது பைக்குள் போட்டுக்கொண்ட அமைச்சர்கள் மற்றும் இராணுவ அதிகாரிகள் தான் அங்கே Pakistan இல் இருக்கின்றார்கள். பல வருடங்களாக Pakistan இற்கு அந்த நாட்டு மக்களுக்கு எந்த விதமான உதவியும் கிடைக்க விடாமல், எந்த விதமான முன்னேற்றமும் கிடைக்க விடாமல் பல வருடங்களாக இவர்கள் Pakistan இன் வளங்களை கைக்குள் போட்டுக்கொள்வதையே குறிக்கோளாக இருந்து வந்துள்ளனர். நண்பர்களே, இது நமது Indraiya News சேனல் நண்பர்கள் அனைவருக்குமே தெரியும். தற்போது நாம் Pakistan ஐ கூண்டோடு அழிப்பதோடு மட்டுமில்லாமல் இந்தியா பலவகையான வழிகளையும் ஆராய்ந்து வருகிறது. ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் Pakistan ஆக்குபைடு காஷ்மீரை நாம் விரைவில் மீட்போம் என்று கடந்த ஒரு வருடங்களாக நமது அமைச்சர்கள் கூறி வந்தார்கள். ஆகவே Pakistan ஆக்குபைடு காஷ்மீரையும் இந்த போரோடு நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், பிடித்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அதன் மீது கவனம் செலுத்தி வருகிறது நமது நாடு. அது மட்டும் இல்லாமல் தீவிரவாதத்தை முழுமையாக அழிப்போம் என்று நமது பிரதமர் அவர்கள் ஏற்கனவே சபதம் எடுத்துள்ளார். ஆகவே Pakistan இல் எங்கெங்கு தீவிரவாதிகள் ஒளிந்துள்ளனரோ அந்த முகாம்கள் எல்லாமே தரைமட்டமாக ஆக்கப்படும் எனவும் தற்போது நமது இராணுவ படையும் விமானப்படையும் அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த அசீம் முனீர் என்ற Pakistan இன் இராணுவ தளபதி தற்போது எங்கிருக்கின்றார் என்றே தெரியவில்லை. அவர் China விற்கு ஓடிவிட்டதாக சில தகவல்கள் கூறுகின்றன நண்பர்களே. ஏனென்றால் அவர் சம்பந்தமான எந்த விதமான விவரங்களும் Pakistan இலிருந்து அல்லது Pakistan ஊடகத்திலிருந்து கிடைக்கவில்லை. ஆகவே இவர் ஏற்கனவே தனது பதவி முடிந்த பின்பும் தற்போதுள்ள அரசின் உதவியால் தனது பதவி நீட்டிப்பை செய்து கொண்டு இவ்வாறு இந்தியாவிற்கும் Pakistan இற்கும் இடையே பிரச்சனை வரும் அளவிற்கு அவர் நடந்து கொண்டு விட்டார். நமது இராணுவம் அசீம் முனீர் எங்கு ஒளிந்திருந்தாலும் அவரை தாக்குவது என்ற ஒரு முடிவு எடுத்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. ஏனென்றால் ஈரானின் மிலிட்ரி தலைவர் ஹசம் சுலைமானி அவர்களை ஒரு ட்ரோனை அனுப்பி அமெரிக்கா தனது நாட்டிலிருந்து ஈரான் நாட்டிலிருந்த அந்த மிலிட்ரி தலைவரை சுட்டு கொன்றது போன்று நாமும் திரு அசீம் முனீர் அவர்களை சுட்டுக் கொள்ளக்கூடிய நிலை ஏற்படலாம் உள்நாட்டிற்கு செல்லாமலேயே. ஆகவே இதற்கு பயந்து கொண்டு அவர் ஒன்று மிக அதிக பாதுகாப்பான பதுங்கு குழிகளில் அவர் பதுங்கியிருக்கலாம் அல்லது China விற்கு அவர் சென்றிருக்கலாம் என்ற ஒரு தகவல்கள் கூறுகின்றன நண்பர்களே. நண்பர்களே, நமது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட விமானம் தாங்கி கப்பலான விக்ரந்த் தற்போது இன்டர்நேஷ்னல் பார்டரில் அரபிக்கடலில் நிறுத்தப்பட்டுள்ளது. இவற்றில் மிக அதிநவீன ஆயுதங்கள் உள்ளன நண்பர்களே. இவற்றில் MiG-29K என்ற விமானம் தாங்கி கப்பலிலிருந்து சென்று தாக்கக்கூடிய விமானங்களும் இவற்றில் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த கப்பல்களிலிருந்து நேராக கராச்சி துறைமுகத்தை தாக்க முடியும். அது மட்டுமில்லாமல் மிக அதிகமான பொருளாதார வளர்ச்சி இருக்கக்கூடிய நகரங்கள் அனைத்துமே இந்த விமானம் தாங்கி கப்பலிலிருந்து தாக்கி அழிக்க முடியும் என்று கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கராச்சி துறைமுகத்தின் வழியாகத்தான் Pakistan இற்கு தேவையான எரிபொருட்கள் அனைத்துமே சென்று கொண்டிருக்கின்றன. மிக முக்கியமாக Pakistan இன் பொருளாதாரத்திற்கு முக்கிய காரணமான வர்த்தகம் அனைத்துமே இந்த கராச்சி துறைமுகத்தின் வழியாக, இந்த அரபிக்கடல் வழியாகத்தான் நடைபெற்று வருகிறது. ஆகவே நமது இந்த விமானம் தாங்கி கப்பலை அங்கு நிறுத்துவதன் மூலம் அந்த நாட்டிற்கு செல்லக்கூடிய எரிபொருட்கள், பெட்ரோல் மற்றும் டீசல் போன்ற கச்சா எண்ணெய் வகைகளும் வர்த்தகமும் நடைபெறாத வண்ணம் இந்த விமானம் தாங்கி கப்பல் தடுத்து நிறுத்தக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இந்த விமானம் தாங்கி கப்பலை சுற்றி அதற்கு துணையாக ஏராளமான டெஸ்ட்ராயர்கள், ஃப்ரீகேட்ஸ் மற்றும் கார்வேட்ஸ் என்று சொல்லக்கூடிய கப்பல் அனைத்துமே தயார் நிலையில் உள்ளன நண்பர்களே. ஆகவே இவற்றெல்லாம் பார்த்து Pakistan அதிகளவில் பயந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக உளறிக் கொண்டு இருக்கிறார்கள். எப்படியும் இந்தியா Pakistan ஐ தாக்குவது மட்டுமில்லாமல் Pakistan ஐ ஒன்று விடாமல் அழித்துவிடும் என்றும் அவர்கள் பயந்து வருகின்றனர் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் Pakistan ஐ இந்தியா பெருமளவில் தாக்குமானால் நாங்கள் கடைசியாக எங்களது அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று மிரட்டி வருகின்றனர் பாகிஸ்தானியர்கள். நண்பர்களே, முதலில் இந்தியா தாக்க உள்ளது அணு ஆயுதம் எங்கு சேமிக்கப்பட்டிருக்கிறதோ அதை நோக்கித்தான் தாக்க உள்ளது நண்பர்களே. அணு ஆயுதங்கள் சேமிக்க வைக்கப்பட்டுள்ள இடங்கள், அணு ஆயுதம் ஆராய்ச்சி நடைபெற்று வரும் இடங்கள் போன்ற அனைத்தையுமே ஒரேடியாக அழித்து விடுவது என்ற ஒரு எண்ணத்தில் நமது விமானப்படையும் கப்பல் படையும் அதை ஒரு திட்டமாக வைத்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. ஏனென்றால் இவர்களை வளரவிட்டு கொண்டே சென்றால் இது பெருமளவில் நமக்கு பின்னாளில் அதிகளவிலான பிரச்சனைகள் ஏற்படும் என இந்தியா கருதுகிறது. ஏனென்றால் நமது வாஜ்பாய் அவர்கள் ஒரு காலத்தில் பிரதமராக இருந்தபோது அப்போதும் ஏராளமான படைகள் Pakistan ஐ நோக்கி நகர்த்தப்பட்டன. அந்த நேரத்திலேயே Pakistan ஐ நாம் தாக்கியிருந்தால் இந்த அளவுக்கு Pakistan ஐ நாம் வளர விட்டிருக்க வேண்டியதில்லை. ஆகவே தற்போது Pakistan அதிகமாக வளர்ந்து விட்டது. அதை ஒழித்தே தீர வேண்டும். இல்லை என்றால் நல்ல பாம்பை நாம் பக்கத்தில் வைத்துக்கொண்டு இருக்கட்டும் இருக்கட்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருந்தால் என்றாவது ஒரு நாள் நாம் தெரியாமல் மிதித்து விட்டால் அந்த பாம்பு நம்மை கடித்து விடும் அல்லவா? அதுபோன்று தான் Pakistan நம்மிடம் உள்ளது. ஆகவே அவர்கள் அணு ஆயுதத்தை எல்லாம் பயன்படுத்த முடியாது. அணு ஆயுதத்தை அவர்கள் பயன்படுத்த நினைத்தாலும் அவர்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு நமது ஏவுகணைகள் சென்று அந்த நாட்டினை சுக்கு நூறாக்கிவிடும் நண்பர்களே. இதுதான் நடக்கப் போகிறது. இதற்கெல்லாம் பயந்த திரு Nawaj sheriff அவர்கள், இவர் Pakistan இன் பிரதமர் திரு ஷபாஸ் ஷெரீப் அவர்களின் இவர் அவரை எச்சரித்துள்ளார்.
சகோதரர்.
இந்தியாவின் மீது எந்த விதமான பிரச்சனையும் வைத்துக் கொள்ளாதீர்கள், அதை Pakistan தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகவே அவர்களிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போரை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று Pakistan அதிகாரிகளையும் Pakistan இன் பிரதமர் அவர்களையும் நேற்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான குழு ஒன்றினையும் அமெரிக்காவிற்கு திரு Trump அவர்களை சந்திக்க திரு Nawaj sheriff அவர்கள் அனுப்பியுள்ளதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. நண்பர்களே, ஏன் இவர்கள் அமெரிக்காவை சார்ந்திருக்கின்றார்கள் என்று தெரியுமா? ஒரு காலத்தில் 1979ஆம் ஆண்டு தனது நாட்டில் ஏராளமான பிரச்சனைகளை ஆப்கானிஸ்தானியர்கள் செய்து வந்ததால் ரஷ்யா ஆப்கானிஸ்தான் மீது போர் தொடுத்தது. அப்போது Pakistan ஆப்கானிஸ்தானத்தில் உள்ள முஜாஹிதீன் அமைப்பினருக்கு அதிக அளவில் உதவி செய்து ரஷ்யாவிற்கு எதிர்ப்பாக கிளப்பிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் இவ்வாறு ரஷ்யக்காரர்கள் ஆப்கானிஸ்தானுக்கு உள்ளே சென்று விட்டார்கள் என்ற ஒரு எண்ணத்தில் அமெரிக்கா ஆப்கானிஸ்தானின் மீது உள்ளே நுழைந்தது. அப்போது அமெரிக்காவிற்கு தேவையான அனைத்து வகையான உதவிகள் மற்றும் ஹெல்ப் சப்போர்ட் அனைத்தையுமே Pakistan வழங்கியது நண்பர்களே. ஆகவே 1979இலிருந்து அமெரிக்காவிடம் ஏராளமான நிதி உதவிகளையும் ஏராளமான ஆயுதங்களையும் பெற்றுக்கொண்டு Pakistan அமெரிக்காவிற்கு நல்ல பேர் எடுப்பது போன்று நடத்தி கொண்டு தனது நாட்டின் வளர்ச்சியை பார்த்து கொண்டிருந்தது. அமெரிக்காவிடமிருந்து ஏராளமான ஆயுதங்களை பெற்றுக் கொண்டிருந்தது நண்பர்களே. ஆகவே அந்த காலத்தில் Pakistan நம்மீது உதவி செய்ததால், நமக்கு உதவி செய்ததால் அந்த நாட்டினை விட்டுவிடக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் இன்று வரை Pakistan இற்கு அமெரிக்கா உதவிகளை செய்து வருகிறது. ஏனென்றால் அந்த காலத்தில் Pakistan இற்கு F-16 விமானங்களை அளித்தது அமெரிக்கா. தீவிரவாதிகள் அழிப்பதற்காக பயன்படுத்த வேண்டும், எதிர் நாடுகள் மீது பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு கண்டிஷனோடு F-16 விமானங்களை Pakistan இற்கு அமெரிக்கா வழங்கியது. ஆனால் அந்த விமானத்தை பயன்படுத்தித்தான் 2019ஆம் ஆண்டு நம்மோது தாக்குதல் நடத்துவதற்கு Pakistan F-16 விமானங்களை அனுப்பி வைத்தது என்பதனை நமது Indraiya News சேனல் நண்பர்கள் அறிவீர்கள். 900 மில்லியன் US dollar மதிப்பிலான தொகையை தற்போது வந்த Trump அரசு Pakistan இற்கு வழங்கியுள்ளது. இது தற்போது செயல்படாமல் உள்ள F-16 விமானங்களை பழுது நீக்கம் செய்வதற்காக வழங்கப்படுகிறது என்று Trump அவர்கள் கூறியுள்ளார் நண்பர்களே. இதற்கு இந்தியா பெருமளவில் எதிர்ப்பு தெரிவித்தது. திரு Trump அவர்களை சந்திப்பதற்காக பெரிய குழு ஒன்று சென்றுள்ளது. எப்படியாவது இந்தியாவை Pakistan மீது போர் தொடுக்க விடாமல் செய்யுங்கள் என்று அந்த குழு கேட்க உள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் திரு அசீம் முனீர் அவர்களும் பிற அதிகாரிகளும் China விடம் சென்று இந்தியாவை எங்கள் மீது படையெடுக்க விடாமல் செய்யுங்கள், எங்களுக்கு உதவி செய்யுங்கள், எங்களுக்கு ஆயுதங்களை செய்யுங்கள் என்று China விடம் Pakistan வேண்டிக் கொண்டுள்ளது. ஆகவே இவ்வளவு பயம் உள்ள Pakistan ஏன் நம் மீது இந்த மாதிரியான தீவிரவாதிகளை அனுப்ப வேண்டும்? இந்த முறை சீனா சொன்னாலும் அமெரிக்கா சொன்னாலும் இந்தியா கேட்பதாக இல்லை. எப்படியாவது இந்த தருணத்தில் Pakistan ஐ ஒரேடியாக அடித்து தீவிரவாதிகளை ஒழித்து Pakistan ஆக்குபைடு காஷ்மீரை நாம் எப்படியாவது பெற்று தீர வேண்டும். இந்த ஒரு தாக்குதலோடு Pakistan இல் தீவிரவாதமே இருக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் இந்தியா இறங்க உள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இதற்காக Russia, America, Japan, Australia, France, Israel, Iran போன்ற நாடுகள் நமக்கு சப்போர்ட் செய்வதாகவும் ஆதரவு செய்வதாகவும் தெரிவித்துள்ளன. அது எந்த வகையில் பின்னாடி வேண்டிய சப்போர்ட் இருக்கும் என்பதனை போர் என்று ஒன்று ஆரம்பித்த பின்புதான் நாம் தெரியக்கூடிய நிலை ஏற்படலாம் நண்பர்களே. ஆனால் போர் என்று ஒன்று வந்தால் நமக்கு வேண்டிய ஆயுதங்களையும் அவ்வப்போது வேண்டிய உதவிகளையும் செய்வதற்கு நமக்கு முதலில் தயாராக இருப்பது இஸ்ரேல் நாடு நண்பர்களே. அது ஏற்கனவே அறிவித்து விட்டது. இந்தியாவிற்கு என்ன உதவிகள் வேண்டுமோ அனைத்து உதவிகளையும் இந்த போரின் போது இஸ்ரேல் செய்யும் என்று இஸ்ரேலின் பாதுகாப்புத்துறை அமைச்சகமும் வெளியுறவுத்துறை அமைச்சகமும் ஏற்கனவே கூறிவிட்டது. ரஷ்யாவும் நமக்கு பெருமளவில் உதவி செய்யக்கூடும். ஆகவே இந்தியா இந்த இரண்டு நாடுகளை வைத்துக்கொண்டு நாம் நிச்சயம் Pakistan ஐ தாக்குவதே உறுதி என்றே தெரிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, அணுகுண்டுகளை ஏவலாம் என்று கருதுவது நிச்சயம் அது முடியாத காரியம். ஏனென்றால் Pakistan இல் உள்ள F-16 விமானங்களில் சுமார் 150 விமானங்களை பெற்றுள்ளது. இது வெவ்வேறு காலத்தில் வாங்கியது. இது பிற்காலத்தில் வாங்கப்பட்ட சுமார் ஒரு 45 F-16 விமானங்கள் தான் பிளாக் 3 என்று சொல்லக்கூடிய விமானங்கள். இந்த விமானங்களில் தான் மிக சிறந்த ரேடார்களும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட் என்று சொல்லக்கூடிய சிஸ்டமும் உள்ளது. மற்ற 150க்கு மேற்பட்ட விமானங்களில் அந்த வகையிலான தாக்குதல் நடத்தக்கூடிய அமைப்புகள் இல்லை. ஆகவே அந்த 100க்கும் மேற்பட்ட விமானங்கள் நமக்கு தாக்குதல் நடத்துவதற்கு பயன்படாது Pakistan இற்கு. இந்த மீதி உள்ள 50 விமானங்களை தான் அது பயன்படுத்த முடியும். ஆனால் தற்போது உள்ள செய்திகளின்படி பெரும்பாலான F-16 விமானங்கள் பழுதடைந்துள்ளதாகவும் அவற்றை இயக்க முடியாத ஒரு நிலை உள்ளதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. இவ்வாறு தன்னிடம் எந்த ஆயுதமும் இல்லாமல் இவ்வாறு இந்தியா மீது Pakistan படையெடுக்க முடியும் நண்பர்களே. JF-17 என்று சொல்லக்கூடிய விமானங்களை சீனாவிடமிருந்து அனுமதி பெற்று தயாரித்து வைத்துள்ளது. அந்த விமானமும் எதுவும் சரியாக இயங்குவதாக இல்லை என்றே கருதப்படுகிறது. இது தவிர J-10CE என்ற விமானங்கள் சிறிதளவு வைத்துள்ளது. இந்த விமானங்களும் அந்த அளவிற்கு வேண்டிய ஆயுதங்களை வைத்திருக்கவில்லை நண்பர்களே. Pakistan முக்கியமாக நம்பியுள்ளது சீனாவிடமிருந்து பெறப்பட்ட HQ9 என்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். நாம் S400 என்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வைத்திருப்பது போன்று Pakistan சீனாவிடமிருந்து பெற்று HQ9 என்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வைத்துள்ளது. நம்முடைய S400 system 400 kilometre வரை இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் 650 கிலோமீட்டர் தொலைவு வரை என்ன வருகிறது என்பதனை கண்காணிக்கக்கூடிய தன்மை இந்த S-400 சிஸ்டத்திற்கு உள்ளது நண்பர்களே. ஆனால் China விடமிருந்து Pakistan பெறப்பட்ட HQ-9 என்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் 100 முதல் 150 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தான் தாக்கும். ஆனால் நமது நாட்டின் S-400 சிஸ்டத்தை ஒப்பிடும்போது அது எந்த வகையிலும் பயன்படாது என்றே நமது இந்தியா கருதுகிறது நண்பர்களே. ஆகவே HQ-9 சிஸ்டத்தை நம்பி Pakistan இருந்தால் அது சிறந்த ஏமாளி என்றே நாம் கூற முடியும் நண்பர்களே. ஏனென்றால் தற்போது நேற்று Pakistan முதலில் எல்லையோரமாக தனது F-16 விமானங்களை கொண்டு சென்றது. உடனே நம்முடைய S-400 சிஸ்டத்திற்கு பயந்து, ஏனென்றால் ஒரு விமானம் மேலே அது பறந்தாலுமே நமது S-400 சிஸ்டத்தில் மிசைல் ஒன்று சென்று அந்த விமானத்தை காலி செய்துவிடும். அவர்கள் நம்ம மீது தாக்குவதற்கு வருகிறார்களோ இல்லையோ, ஆனால் நமது S-400 system Pakistan எல்லை பகுதியிலும் சீனா எல்லை பகுதியிலும் ஆக்டிவேட் செய்யப்பட்டு விட்டது. ஆகவே எந்த விதமான எதிரி விமானம் 650 கிலோமீட்டருக்கு அருகில் பறந்தாலும் அவற்றை 400 கிலோமீட்டர் அருகில் வரும்போது சென்று தாக்கக்கூடிய அளவிற்கு நமது S-400 system activate செய்யப்பட்டு விட்டது நண்பர்களே. ஆகவே இதை கண்டு பயந்த Pakistan தனது F-16 விமானங்களை அனைத்தையுமே குவாடர் என்று சொல்லக்கூடிய அரபிக்கடல் பகுதியில் உள்ள ஏர்ஃபோர்ஸ் மையத்திற்கு அது கொண்டு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அப்படி கொண்டு சென்றால் நமது S-400 சிஸ்டத்திலிருந்து தாக்கக்கூடிய தொலைவிலிருந்து சற்று அதிகமாக அந்த விமானங்களை ஒளித்து வைத்துக் கொள்ளலாம் என்று கூறி தனது F-16 விமானங்களை எல்லாமே குவாடர் பகுதியில் சென்று வைத்துள்ளதாக, ஒளித்து வைத்துள்ளதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஆகவே இந்த விமானங்களை வைத்து நாம் நமது அரியன்ட் விமானம் தாங்கி கப்பலிலிருந்து தாக்குதல் செய்யும்போது அந்த விமானங்களை அவற்றுக்கு எதிராக பயன்படுத்தலாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அந்த எந்த விதமான விமானமும் அவர்கள் நம் நாட்டை நோக்கி கொண்டு வர முடியாது நண்பர்களே. ஏனென்றால் நம்மிடம் இரண்டு வகையான மிசைல்கள் உள்ளன நண்பர்களே. இவர்கள் இரட்டையர்கள் என்றே கூறலாம், ட்வின்ஸ் என்றே கூறலாம். இருவர்களுமே வெவ்வேறு வகையான வேலையை செய்யக்கூடியவர்கள். நமது இந்தியா இந்த இரண்டு மிசைல்களையே பெருமளவில் நம்பி தற்போது இந்த போரில் இறங்குகிறது என்றே நாம் கூறலாம் நண்பர்களே. ஒன்று நமது Brahmos மிசைல். இந்த Brahmos மிசைல் வான்வெளியிலிருந்தும் தாக்கலாம், நமது விமானங்களிலிருந்தும் தாக்கலாம், கப்பல்களிலிருந்தும் தாக்கலாம், அதே போன்று தரையிலிருந்தும் தாக்கலாம், நீர்மூழ்கி கப்பலிலிருந்தும் தாக்கலாம் நண்பர்களே. இந்த மிசைல் மாக் 3 என்ற வேகத்தில் செல்லக்கூடியது என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரியும். அதாவது மணிக்கு 3600 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. இந்த மிசைல் செல்லும்போது HQ-9 air defence சிஸ்டமோ, Pakistan இல் உள்ள அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோ அல்லது எந்த விதமான எதிர்த்தாக்குதல் நடத்தக்கூடிய மிசைல்களோ இந்த மிசைலை தாக்கி அழித்து நிறுத்தவிட முடியாது நண்பர்களே.
2022ஆம் ஆண்டு தவறுதலாக ஒரு மிசைல், வெடிபொருள் இல்லாத மிசைல் Pakistan இற்கு நமது Brahmos மிசைல் சென்று விழுந்து விட்டது. உண்மையிலேயே இந்தியா மன்னிப்பு கேட்டது, தெரியாமல் வந்துவிட்டது என்று. ஆகவே அவர்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எவ்வாறு உள்ளது என்று பாருங்கள். நமது Brahmos மிசைல் வந்ததை அவர்கள் நாடு கண்டுகொள்ள முடியவில்லை. ஆகவே நமது இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது S400 மிக சிறந்த முறையில் நமது எல்லைப் பகுதியில் பாதுகாத்து கொண்டிருக்கும் போது நமது Brahmos மிசைலை வைத்து அங்கு எந்த விதமான எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு Pakistan தயாரானாலும் அவர்கள் தயார் செய்வதற்கு முன்பாகவே குறுகிய காலத்திற்குள் செகண்ட்ஸ் மணி நிமிடத்திற்குள் சென்று நமது Brahmos மிசைல் அந்த இடத்தை காலி செய்துவிடும் நண்பர்களே. அழித்து அந்த இடமே காணாமல் செய்துவிடும். அந்த அளவிற்கு மிக வேகமான மிசைல் இது, எந்த விதத்திலும் தடுக்கப்பட முடியாத மிசைல். நமது S400 சிஸ்டத்தை China வைத்திருந்தாலும் அவர்களே இந்த மிசைலை தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு வேகமாக செல்லக்கூடியது. இந்த வேகமாக வரக்கூடிய மிசைலை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்திலிருந்து வரக்கூடிய மிசைல்கள் நிச்சயம் தடுத்து நிறுத்த முடியாது. ஆகவே அவர்கள் அணுகுண்டை தயாரிப்பதற்கு தயாரானாலும், தன்னுடைய விமானங்களை செலுத்துவதற்கு தயாரானாலும், மிசைலை அனுப்புவதற்கு விமானங்களை லோடு செய்தாலும், அல்லது தமது கப்பல்களை அனுப்புவதற்கு அவர்கள் தயார் செய்தாலும் உடனடியாக நாம் அவற்றை கண்டு அழித்து விட முடியும். ஏனென்றால் நம்மிடம் P-8I என்ற விமானம் எல்லை பகுதியில் பறந்து கொண்டு அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கண்காணிப்பு பணி செய்து கொண்டு வருகிறது. இவற்றில் 9க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் இந்த P-8I என்று சொல்லக்கூடிய விமானத்தில் இருப்பார்கள். இவர்கள் அனைத்தையுமே கண்காணித்து நமது முப்படைகளுக்கும் உடனடியாக சென்ட்ரலைஸ் நெட்வொர்க் கனெக்டிவிட்டி என்ற விகிதத்தில் சென்ட்ரல் கமாண்ட் சிஸ்டம் என்ற அடிப்படையில் தகவல்களை பரிமாறிக்கொண்டு இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மிடம் MQ-9B என்ற அமெரிக்காவிலிருந்து லீஸுக்கு எடுக்கப்பட்ட 2 ஆளில்லா விமானங்களும் உள்ளன. இவையும் Pakistan, China போன்ற நாடுகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன என்பதனை தொடர்ந்து கண்காணித்து நமக்கு தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் நம்மிடம் அவாக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஏர்பான் ஏர்லி வார்னிங் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய விமானங்களும் மேலே பறந்து கொண்டிருக்கின்றன 24 மணி நேரமும். இவையும் Pakistan இல் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ற விவரங்களை நமக்கு தந்து கொண்டே இருக்கின்றன நண்பர்களே. ஆகவே Pakistan எந்த விதத்திலும் நமது இந்தியாவை எதிர்த்தாக்குதல் நடத்தலாம் என்றால் அந்த இடம் காலியாகிவிடும், காணாமல் போய்விடும் என்பதை நமது Indraiya News சேனல் நண்பர்கள் நன்கு அறிந்து கொள்ளலாம் நண்பர்களே. Brahmos மிசைல் நம்மிடம் தற்போது 200க்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் தயார் நிலையில் தயாராக உள்ளன. விமானங்களிலும் கப்பல்களிலும் மற்றும் தரை வழியாகவும் தாக்குதலை நடத்துவதற்கு Brahmos மிசைல்கள் தயார் நிலையில் உள்ளன நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நமது ரஃபேல் விமானத்தில் ஸ்கால்ப் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஸ்கால்ப் மிசைல் அல்லது ஸ்டாம் ஷேடோ என்று கூறுகிறார்கள். இந்த மிசைல் பிரான்ஸ் நாட்டின் தயாரிப்பு நண்பர்களே. இந்த Brahmos மிசைல் 400 முதல் 800 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. ஆகவே Pakistan இன் முக்கியமான நகரங்கள் அனைத்துமே ஒரு நிமிட நேரத்திற்குள் இந்த மிசைல் கிளம்பியவுடன் ஒரு நிமிட நேரத்திற்கு முன்னதாகவே அந்த இடத்தை அழித்துவிடும். ஆகவே அவர்கள் மிசைல் தயார் செய்து அவர்கள் மிசைல் அனுப்புவதற்கு முன்பாகவே அந்த இடம் காலியாகிவிடும். அதே போன்று இந்த ஸ்கால்ப் மிசைல் என்னவென்றால் இது 650 முதல் 700 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய மிசைல். இந்த மிசைல் நமது ரஃபேல் 36 விமானங்களிலும் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த விமானங்களை வாங்கும்போதே நாம் இந்த மிசைல்களை வாங்கியுள்ளோம். 300 ஸ்கால்ப் மிசைல்கள் தற்போது நம்மிடம் தயாராக உள்ளன. 36 விமானங்களிலும் ஏற்கனவே பொருத்தி விமானங்கள் தயாராக உள்ளன நண்பர்களே. இந்த மிசைல்கள் என்னவென்றால் இவை விமானங்களிலிருந்து தரையில் உள்ள இலக்குகளை தாக்கக்கூடியது. ஆகவே இந்த மிசைல்களின் மிக மிக முக்கியமான பணி என்னவென்றால் இதன் வேகம் சப்சோனிக், அதாவது இந்த மிசைல்கள் 1000 கிலோமீட்டர் வேகத்தில் தான் செல்லும். ஸ்கால்ப் மிசைல்கள் அல்லது ஸ்டாம் ஷேடோ என்று சொல்லக்கூடிய நமது ரஃபேல் விமானத்திலிருந்து செல்லக்கூடிய அந்த ஸ்கால்ப் மிசைல்கள். ஆனால் நமது Brahmos மிசைல் 3600 கிலோமீட்டருக்கு மேலாக ஒரு மணி நேரத்திற்கு 3600 கிலோமீட்டர் வேகத்திற்கு மேலாக செல்லக்கூடிய அந்த மிசைல்களை எந்த சிஸ்டத்தினாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த ஸ்கால்ப் மிசைல்கள் மணிக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றாலும் இவை விமானத்திலிருந்து கிளம்பியவுடன் நேராக கீழ் நோக்கியே செல்லும். நமது தரையிலிருந்து சுமார் 50 முதல் 70 மீட்டர் உயரத்திலே இவை இலக்கினை நோக்கி பறந்து செல்லும் நண்பர்களே. ஆகவே அவ்வாறு தரை மட்டத்திலே இந்த மிசைல்கள் செல்லும்போது எதிர்நாட்டு ரேடார்களால் கண்டுகொள்ள முடியாது. இது ஒரு ஸ்டெல்தி மிசைல், ஒளிந்து செல்லக்கூடியது, சத்தமில்லாமல் செல்லக்கூடியது. இது வருவதை எந்த நாட்டினரும் கண்டுகொள்ள முடியாது. கமுக்கமாக சென்று அந்த இலக்கினை தாக்கி நிச்சயம் அழித்துவிடும் நண்பர்களே. இவற்றில் GPS மூலம் இயங்கக்கூடிய வசதிகளும் உள்ளன. இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டம் என்று கூறுவார்கள். இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டம் என்றால் GPS இல்லாவிட்டாலும் இது தன்னுடன் இணைக்கப்பட்டுள்ள கைரோஸ்கோப் என்ற சென்சார் மற்றும் இதர சென்சார்களை பயன்படுத்தி இவை நேராக இலக்கினை நோக்கி சென்று கட்டாயம் தாக்கும் நண்பர்களே. இவற்றின் தொலைவு 650 முதல் 700 கிலோமீட்டர் தொலைவில் இலக்கினை தாக்கிவிட முடியும் என்று கூறுகிறார்கள். ஆகவே Pakistan இல் எந்த விதமான இலக்காக இருந்தாலும் அவற்றை தாக்கி அழிப்பதற்கு மிக அதிகமான வேகத்தில் செல்லக்கூடிய நமது Brahmos மிசைலும் குறுகிய தொலைவில் பறந்து சென்று யாரு கண்களுக்கும் புலப்படாமல் சென்று இலக்கினை அழிக்கக்கூடிய, கப்பலை அழிக்கக்கூடிய, விமானங்களை அழிக்கக்கூடிய, விமானங்கள் இருக்கக்கூடிய இடங்களை அழிக்கக்கூடிய, பங்கர்களை அழிக்கக்கூடிய மற்றும் இவற்றை அழிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய மிக கடுமையான மலைப்பகுதியில் உள்ள இடங்களில் ஒளிந்திருந்தாலும் அவற்றையும் அழிக்கக்கூடிய இந்த ஸ்கால்ப் மிசைல்கள். இந்த இரண்டு மிசைல்களை வைத்துமே நாம் Pakistan ஐ சுக்குநூறாக்க முடியும். அவரது அனைத்து வகையான தாக்குதல் இடங்களையும் நாம் அழித்து நொறுக்க முடியும் நண்பர்களே. இந்த 600 கிலோமீட்டர் தொலைவிலேயே Pakistan இன் ஏர்ஃபோர்ஸ் மையங்களும் துறைமுகங்களும் உள்ளன. இவற்றை வைத்து நாம் Pakistan ஐ திண்டாட வைக்க முடியும் நண்பர்களே.
அதிக தொலைவில் தாக்க வேண்டுமென்றால் நம்மிடம் அக்னி 3 என்ற மிசைல் உள்ளது நண்பர்களே. இவை பலிஸ்டிக் மிசைல்கள். நாம் ஏற்கனவே சொன்ன மிசைல்கள் இரண்டும் குரூஸ் மிசைல்கள். இவை நேராக சென்று கொண்டே இருக்கும். இந்த அக்னி 3 என்ற பலிஸ்டிக் மிசைல் இவை கப்பலிலிருந்தும் ஏவலாம். இவை மேலே செல்லும்போது நேரே மேலே சென்று நேராக இலக்கினை நோக்கி மாக் 14, மாக் 20 என்ற வேகத்தில், ஒரு மாக் என்றால் மணிக்கு 1235 கிலோமீட்டர், மாக் 14 என்றால் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் நண்பர்களே, இந்த அக்னி 3 மிசைல் எந்த வேகத்தில் செல்லும் என்று. இதனுடைய தொலைவு 750 முதல் 1000 கிலோமீட்டர் வரை. இது அவ்வாறு மேலே சென்று கீழே இலக்கினை நோக்கி வரும்போது இதை எந்த விதமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் எந்த விதமான எதிர்த்தாக்குதல் அமைப்புகளும் தடுத்து நிறுத்த முடியாது. இவற்றில் நாம் அணு ஆயுதங்களை பொருத்தி வைத்துக் கொள்ள முடியும். ஆகவே கடைசியாக தேவைப்பட்டால் அக்னி 3 மிசைலையும் நமது இந்தியா பயன்படுத்துவதற்கு தயார் நிலையில் உள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இவை அனைத்துமே நமது ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் நண்பர்களே. ஆகவே Pakistan ஐ ஓட ஓட விரட்டுவதற்கு இதோடு இந்த தாக்குதலோடு Pakistan இனி இந்தியா பக்கம் திரும்பக்கூடாது. எது வேண்டுமென்றாலும் இந்தியாவிடம் உதவிக்குத்தான் வர வேண்டும். மற்ற தாக்குதலை நடத்தவோ தொந்தரவு செய்யவோ Pakistan இதோடு மறந்துவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நமது இந்தியா தாக்குவதற்கு தயார் நிலையில் உள்ள நண்பர்களே. China 1965ஆம் ஆண்டு முதல், ஏனென்றால் 1965இலும் நாம் Pakistan மீது போர் தொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்போதும் China நம்மை மிரட்டியது. ஏனென்றால் 1962ஆம் ஆண்டு நமக்கும் China வுக்கும் நடந்த போரில் அது வெற்றி பெற்றது. ஆகவே 1965ஆம் ஆண்டில் நம்மை மிரட்டி Pakistan இன் மீது நீங்கள் தாக்குதலை நடத்துவதை நிறுத்துங்கள், சிக்கிம் பகுதியில் அதிகமான இராணுவ வீரர்களை குவிக்கிறீர்கள், இதை உடனடியாக நிறுத்தாவிட்டால் மிக கடுமையான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று Pakistan அப்போது நம்மை மிரட்டியது. 1971ஆம் ஆண்டு சற்று அமைதியாக இருந்தது. ஆனால் தற்போது மீண்டும் Pakistan நமது காஷ்மீரில் 26 சுற்றுலா பயணிகள் மரணமடைந்ததை வருத்தம் தெரிவித்தாலும் தற்போது அது மீண்டும் தனது வேலையை காட்ட ஆரம்பித்துள்ளது நண்பர்களே. Pakistan இந்தியாவும் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போரை நிறுத்துவதற்கு முயலுங்கள், அதுதான் இருவருக்கும் நல்லது என்று கூறியுள்ளது. ஆகவே தற்போது அமெரிக்காவிற்கும் China விற்கும் சென்று Pakistan அவர்களை கெஞ்சி கொண்டிருக்கிறது, மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறது, இந்த போரை எப்படியாவது நிறுத்துங்கள் என்று நண்பர்களே. ஆனால் இவ்வளவு ஏற்பாடுகளை செய்துவிட்டு இதற்கு மேலும் நாம் Pakistan ஐ தாக்காமல் விட்டால் நமது இந்தியா பின்னாளில் அதிகளவில் சிரமப்பட வேண்டியிருக்கும் என்ற எண்ணத்தில் இந்த போர் நிச்சயம் நடக்கும் என்றே தோன்றுகிறது நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ செய்தி சற்று நீளமாக சென்று விட்டது. தயவுசெய்து இந்த வீடியோவிற்கு லைக் செய்யுங்கள். இந்த வீடியோவிற்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.